Nifty futures Nifty பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். futures Nifty யை பத்தி பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் விஷயம் என்னன்னா அதனுடைய ஸ்ட்ராங்கான resistance லெவல்ஸ் அப்படின்னு ஒன்று பார்க்கலாம். ஸ்ட்ராங்கான resistance எங்க இருக்கு அப்படின்னு போது நான் ஒரு படுக்கை வாட்டு போட்டு போட்டு பண்றேன். இந்த இடம் தான் வந்து முன்னாடி ரெசிஸ்டன்ஸா இருந்தது, இப்போதைக்கு அது சப்போர்ட்டாக மாறி இருக்கு. இது வந்து நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லலாம். ஸோ இந்த எல்லையை உடைச்சு மேலே போன பிறகு இதே ரெசிஸ்டன்ஸாக இருந்த நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இந்த இடத்துல அது சப்போர்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துக்கு தான் இறங்கி வந்து மேலே ஏற ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ நான் வரைஞ்சிருக்கிறத லைட் சார்ட்டா மாற்றி காமிச்சிருக்கேன். இதில் பார்க்கும்போது கூட இந்த resistance உடைச்சு மேலே போன பிறகு இறங்கி இங்கேருந்து தான் போயிருக்கு. ஆனாலும் ஒரு டோஜி வந்திருக்கிறதுனால அதனுடைய லோ இறங்கி ஏறி இருக்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த டோஜி, அடுத்தது ஒரு டோஜி. இப்போ இந்த இறக்கத்துலலாம் வலிமையான ஒரு பையிங் வருது. அதனாலதான் இப்படி இறங்கியும் அது வந்து support எடுத்து மேலே திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த ஜோன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த ஜோன் அப்படின்றது ரெண்டு ஒன்பதாயிரத்தி முந்நூறுன்ற ஜோன் ஒரு ஸ்ட்ராங் support ஜோனாக தற்போது இருந்து வருவதாக நம்ம பார்க்கிறோம். அதுல மேல ரீபவுண்ட் ஆகுது. அப்ப இதுல இருந்து ரீபவுண்ட் ஆகி மேல போகும்போது இப்ப இருக்கக்கூடிய ஒரு resistance லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல தான் இடிக்குது, nine thousand three eighty three ninety. இப்போ நைன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் உடைக்கப்பட்டால் அடுத்த கட்டமா இன்னொரு நூறு நூத்தி ஐம்பது புள்ளிகள் வலிமையாக ஏறுவதற்கு வாய்ப்பை அது உருவாக்கி கொண்டிருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுதான் big picture. So candle wise பார்த்தீங்கன்னாலும் பிரேக் அவுட் ஆன பிறகு எல்லாமே spinning top, spinning top, doji, doji, அப்புறம் ஒரு குட்டியான ஒரு இன்னியோட கேண்டில்ன்றது புல் கேண்டிலும் கிடையாது, பேர் கேண்டிலும் கிடையாது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட வழியில இருக்கு. ஆனாலும் ஒரு சிறிய ஒரு ஏற்றம் வந்திருப்பதனால நம்ம இது என்ன சொல்லலாம், இதையும் ஸ்பின்னிங் டாப்னு சொல்லலாம். இதுல நம்ம இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கலாம், மிக வலிமையாக இங்க தடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இந்த எல்லை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா nine thousand three eighty three ninety இந்த ஏரியா தொடர்ந்து ஏறும்போதெல்லாம் வலிமையாக தடுக்கப்படுகிறது. இன்னைக்கு ஒரு முயற்சி நடந்தது, அந்த த்ரீ எயிட்டியை தாண்டுவதற்கான ஒரு முயற்சி நடந்திருக்கிறது. ஆனா இன்னும் பெரிய வெற்றி பெறவில்லை, ஆனால் தோல்வியும் அடையவில்லை. ஏன்னா அது கிட்டக்க தான் முடிஞ்சிருக்கு. இப்போ குடி முடிஞ்சிருக்கிற ஒரு வேல்யூ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த எல்லை முடிஞ்சிருக்கிற எல்லை பார்த்தோம்னா நைன் த்ரீ செவன் ஃபோர், இப்போ இந்த எண்பது கிட்ட தான் முடிஞ்சிருக்கு. அப்போ திரும்ப நாளைக்கு கூட இந்த எயிட்டியை உடைச்சு மேலே போக ஆரம்பிச்சதுன்னா வலிமையான ஒரு ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போதைக்கு நம்ம நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு support எடுத்து திரும்பி ஒரு resistance எடுத்துக்கிட்டது நம்ம பார்க்குறோம். இதையே ஒரு அவளி சார்ட்ல நம்ம பார்க்கலாம். நான் அவளி சார்ட்டுக்கு மாறுறேன். இந்த அவளி சார்ட்ல பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு எப்படி அந்த ஒரு ஃபார்மேஷன், இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு தலைகீழான ஒரு reverse head and shoulder formation மாதிரி கூட இருக்குன்னு சொல்லலாம். இந்த resistance லெவல் தான் நெக் லைனா இருக்கு. நைன் தௌசண்ட் த்ரீ எயிட்டி நைன்ட்டியை தாண்டும் பொழுது மேலே போகக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது புள்ளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அதை நோக்கி போவதற்கான ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அதான் இப்போ ஒரு குறுகிய எல்லையை தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இங்கிருந்து ஏறக்குறைய இந்த இந்த நைன் தௌசண்ட்ல இருந்து ஏறி நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இடிச்சிட்டு நின்றுட்டு இருந்து த்ரீ தௌ த்ரீ ஹண்ட்ரட் உடைச்ச பிறகு மேல கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது புள்ளிகள் ஏறி தற்போது அதை தாண்ட முடியாம திணறிட்டு இருக்கு.
சரி, இனிமேல் என்ன நடக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம்னா இங்கிருந்து இந்த ஏற்றம் அப்படின்றத கணக்கில் எடுத்துக்கிட்டு இங்க பார்த்தோம்னா இந்த பாட்டம்ல இருந்து இந்த டாப் வரைக்கும் ஒரு ஒரு எடுத்தோம்னா அதன் பிறகு அதனுடைய எல்லைகள் அப்படின்றது இப்போ இந்த இடத்துல இருந்து நான் இதோட ஒரு பிளாக் ஃபார்மேஷன் மாதிரி எடுத்தானா சின்ன பிளாக் தான், இங்க இருந்து எடுத்தா ஒரு பிளாக் மாதிரி இருக்கு பாருங்க, இல்ல ஒரு பிளாக் மாதிரி இருக்கு. இது மேல உடைச்சு ஏற ஆரம்பிச்சா ஒருவேளை இந்த ஏற்றம் என்பது இங்க இருந்து பார்க்கும்போது இந்த முந்நூறு புள்ளிகள் குறைஞ்சபட்சம் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ மேல ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு என்ற எல்லையை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருப்பதா பார்க்கிறோம் இந்த புல்லிஷ் பிளாக் மேல உடைச்சு போறதுனால. ஸோ இப்போ நம்ம நிஃப்டினுடைய லெவல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம க்ளோஸ் அப்ல போகலாம். நான் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல போயிட்டு உங்களுக்கு இன்னும் இன்னைக்கு எப்படி பிஹேவ் பண்ணிருக்குன்னு பார்க்கலாம். இதை நான் இன்னும் கொஞ்சம் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டாக மாற்றிக்கிறேன். இந்த ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டை பார்த்தீங்கன்னா இதில் கேப் அப், விஜய் மேடம் கேட்டாங்க இல்லையா, கேப் அப் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது இதில் நான் அதை பற்றி விளக்கி இருக்கிறேன். நேத்திக்கு முடிவுற்ற விலை இங்கே இது வந்து nine thousand three thirty six அந்த மாதிரி ரேஞ்சில் இங்கே முடிவுற்று. அப்போ நேற்றுக்கு இங்கே முடிஞ்சிருக்கிற நிலையில இன்னைக்கு காலையில ஓப்பன் ஆனது அப்படின்னு பார்த்தா இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. ஓப்பன் எவ்வளோ? Three fifty eight. அப்போ எவ்வளோ கேப்ல ஓப்பன் ஆயிருக்கு விஜய் மேடம்? தேர்ட்டி சிக்ஸ் இல்லையா? ஃபார்ட்டி சிக்ஸ், ஃபிஃப்டி சிக்ஸ் பார்க்கும்போது ஒரு இருபது புள்ளிகள் கேப்ல ஓப்பன் ஆயிருக்கு. அப்போ இந்த இருபது புள்ளிகள் கேப்ல ஓப்பன் ஆன பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா இங்க ஓப்பன் ஆகி நின்று நிதானமா இறங்கி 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 வந்து இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணிருக்கு. இந்த கேப் அப்படின்றத இன்னைக்கு உடனடியாக க்ளோஸ் பண்ணிருக்கு. அப்போ கேப்பை க்ளோஸ் பண்ணிருக்கிறதுன்றது ஒரு முடிவுக்கு வந்ததாக கூட எடுத்துக்கலாம். சரி, அப்ப எப்படி ரீபவுண்ட் ஆகுது? திரும்பும்போது இங்க ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன், அப்புறம் அதை உடைச்சு மேலே புதிய கேண்டில், அதன் பிறகு தொடர்ந்து மேலே ஏறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ கேப் அப்னா என்னன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்போ கேப்பை க்ளோஸ் பண்றதை பத்தி பார்த்தோம். அதன் பிறகு எப்படி ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் ஏற்பட்டு புல்லிஷ் என்கல்ஃபிங் வந்து அப்புறம் தொடர்ந்து மேலே ஏறதை இங்கே நம்ம நல்லா பார்க்கிறோம். சரி, இதான் வந்து கேப் அப் பத்தி மேடம் கேட்டதுனால அவங்க சொல்லியிருக்கேன். கூடவே முடிகிற நிலைமையில எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலும் நல்லா ஏறிடுச்சு. ஏறிட்டு இந்த ரீட்ரேஸ்மெண்ட் முடிஞ்சு அடுத்த ஏற்றத்துக்கு தன்னை தயார் பண்ணி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த ஒரு புது wave, it can be a big wave, ஒரு நூறு நூத்தி ஐம்பது புள்ளிகளை கொடுக்கக்கூடிய வேவா கூட இது மாறலாம். அப்போ இதை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா support ஜோன் அப்படின்றது nine thousand three thirty nine thousand three sixty five அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். Support zone three sixty five. அது மேலே உடைக்கும் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டி ஃபைவ் உடைக்கும் போது முப்பது புள்ளி கூட வச்சுக்கலாமே. அப்போ nine thousand three eighty five உடைச்சி மேலே போனா ஒரு பையரா நம்ம முயற்சி பண்ணலாம். ஸ்டாப் loss எங்க போடலாம்? Nine thousand three sixty five, இன்னொரு பத்து புள்ளி தள்ளி கூட வச்சுக்கலாம், த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த எல்லை தான் வந்து முக்கியமான support ஜோனா இருக்கு. இங்க பிரேக் பண்ணி மேலே போகும்போது நம்ம வெயிட் பண்றோம்.
அப்போ இதோட ரிவர்சல் பாயிண்ட் எங்க இறங்கிச்சுன்னா அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு முறை இறங்கும் பொழுது நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் உடைக்கப்பட்டு ஒரு வீக்னஸ் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் three nine thousand three nine thousand three hundred கீழே இருந்து மேலே உடைக்கவே இல்லைன்னா இறக்கம் பெரிய அளவில் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இதான் நான் nifty பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது. nifty அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போதைக்கு உடனடியான support ஜோன் அப்படின்னு எடுத்தா இதை தான் நம்ம எடுக்கணும். support ஜோன் அப்படின்றது இங்கே இருக்கு. ஸோ support அப்படின்றத இங்கே நம்ம த்ரீ சிக்ஸ்டியாக வச்சுக்கலாம், கொஞ்சம் கீழே வச்சு மேலே த்ரீ எயிட்டி ஃபைவ்னு கூட வச்சுக்கலாம். இதுதான் வந்து இப்போதைய லெவல்ஸ். நான் அந்த லெவல்ஸ் உங்களுக்காக நான் இப்போ மார்க் பண்ண போகிறேன். Nine thousand three fifty five eighty five. So இப்போதைக்கு நிஃப்டியினுடைய பேங்க் nifty பார்க்கலாம். ஸோ futures நம்ம இப்போ பார்த்தது futures nifty பார்த்துருக்கோம். Support nine thousand three fifty five immediate support, resistance வந்து nine thousand three eighty five அப்படின்னு சொன்னேன்.